ஹாய், இன்றைக்கி வீடியோவில் நம்ம இடியாப்பம் மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரைப்படி பச்சரிசி எடுத்து ரெண்டு மணி நேரமாக தண்ணியில் ஊற வச்சு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். அது தொட்டு பார்த்தா ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கிட்டு அதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுக்கணும். கொஞ்சம் கூட அந்த திப்பி இருக்கக்கூடாது. நம்ம தொட்டு பார்த்தா நல்லா மழை மழைன்னு இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு சல்லடையில் மாற்றிக்கிட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா சலிச்சதுக்கப்புறம் அதில் மீதி இருக்க மாவை வந்து திரும்பவும் ஒரு சின்ன மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு அதை வந்து திருப்பவும் நம்ம வந்து ஃபைன் பவுடராக அரைச்சி நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். மாவில் எந்த வித கட்டியுமே இல்லாத அளவுக்கு நல்லா சலிச்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த மாவை அவிச்சு யூஸ் பண்ண போகிறோம். அந்த மாதிரி அவிச்சு வைக்கும்போது வந்து இடியாப்பம் இன்னுமே நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நம்ம இதோடவே வச்சு வெயிலில் காய வச்சும் நம்ம இடியாப்பம் ரெடி பண்ணலாம். இதை விட வந்து நம்ம அவிச்சு ரெடி பண்ணும்போது நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதனால் ஒரு இட்லி குண்டானில் இட்லி தட்டு மேலே ஈர துணியை வச்சு நம்ம ரெடி பண்ண இடியாப்ப மாவை அதில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் அவிச்சு எடுத்துக்கலாம். அவிச்சு எடுக்கும்போது மாவு நல்லா சாஃப்டாகிடும். இந்த மாவு வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஆறு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம். இல்லை நீங்கள் அவிச்சு எடுக்கலை அப்படின்னா நீங்கள் வெயிலில் காய வச்சு வெளியிலே வச்சு ஆறு மாதம் வரைக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ அவிச்சதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கட்டி கட்டிகளாக இருக்கும்ல, அதெல்லாம் வந்து நல்லா இது போல் தேய்ச்சி விட்டு கட்டிகள் இல்லாத அளவுக்கு உடச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சிக்ஸ் மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.